தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பதிவுல என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, சிவபெருமானை பக்தியோடு நம்புவோருக்கு அந்த ஈசன் கூறும் உபதேசங்களை பார்க்கலாம். கவலைப்படாதே, நீ கலங்கும் போது நான் பார்த்திருப்பேனா? உன் மனதில் கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன்னே வந்து நிற்பேன். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் நான் உன் முன்னே நிற்பது உண்மையே. என் அப்பன் ஈசனே என்று நீ நாள்தோறும் முருக அவ்வளவு எளிதில் உன்னை கைவிடுவேனா? நான் வருகிறேன். உனக்காக நீ கேட்டதை செய்து தருகிறேன். உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறேன். நம் ஆன்மீக நண்பர்களுக்கு பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், அந்த மாபெரும் ஈசனின் அடியில் இருக்கும் நம் தமிழ் கதைகள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் ஆதரவை அளித்திட இந்த வீடியோவிற்கு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமசிவாய என ஒரு முறை பதிவிடுங்கள். நம் சேனலுக்கு புதிதாய் வந்தவர்கள் நமது தமிழ் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாருங்கள், ஈசனின் அருளை தொடரலாம். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயமெல்லாம் நன்மை அடையும்படி நடக்க செய்வேன். நல்லதே நடக்கும். நீ கேட்பதை நான் சந்தோஷத்துடன் அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்காக நான் பேசியுள்ளேன். அந்த நபரிடமிருந்து உனக்கு நேர்மறையான பதில் தொலைபேசி வழியாக வந்திருக்கும். உன்னுடைய இடம் உனக்குத்தான். அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. முகத்தில் புன்னகை எப்போதும் வைத்துக்கொள். அதுதான் நேர்மறை சக்திகளை உன்னிடம் எழுக்கும். நீ எதற்காக கலங்கியிருக்கிறாய்? அப்படி எதுவும் நடந்துவிடவில்லை. நீ கேட்டதை தான் செய்து கொண்டு வருகிறேன். நேரத்தில் நீ கலங்குவது சரியில்லை. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை ஈசன் ஒருவனுக்கே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் என் அப்பன் ஈசனுக்கே உண்டு. ஈசனை நம்பினோர் வாழ்க்கையில் என்றென்றும் கைவிடப்படாது. உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே, நான் இருக்கிறேன். உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவாக இல்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதில் கொஞ்சம் மாறிப்போனாலும் ஏமாற்றமடைந்து தவிக்கிறாய். இடையில் மாறும் எதனையும் கண்டு மஞ்சாதே, முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும். உன் புதிய திட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ தோல்வியை பலமுறை பார்த்துள்ளாய். வெற்றி சில முறைதான் என்றாலும் அது மிகப்பெரிய வெற்றியாகும். ஓம் நமசிவாய என்று மனதார ஒரு முறை பதிவிடு. நீ வெற்றி பெறுவது உறுதி. என் பிள்ளையே, மகிழ்ச்சியாக இரு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படாது, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படாது. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும். அதுபோலத்தான் வாழ்க்கை. உன் மனதில் ஒரு நல்ல விஷயம் தோன்றியுள்ளது. அதேபோல் நல்லதையே நினைத்துக்கொள். அதற்கு தனி சக்தி உண்டு.
ஈசன் என்னால் எதுவும் சாத்தியமே. ஆனால் எது உனக்கு நன்மை, எது இப்போது தேவை என்று அறிந்து நடத்துவேன். கூடிய விரைவில் நல்லது நடக்கும். உன் அப்பன் ஈசன் இருக்க எதற்கும் அஞ்சாதே. நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும்போது என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் பதிலை நான் கூறுவேன். என் அன்பு குழந்தையே, நீ ஏதோ ஒன்றை நினைத்து நடக்குமோ நடக்காதோ என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே, நிச்சயம் நடக்கும். எதையும் முழுமையாக நம்ப வேண்டும். நானே நடத்தித் தருவேன். நல்லதொரு மாற்றம் உன் வாழ்வில் இன்னும் 3 மாதத்தில் வரப்போகிறது. அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷத்தை அள்ளித் தரப்போகிறது. அள்ளி அள்ளி குறையாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். இது என் அப்பன் ஈசன் வாக்கு. நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தைப் போக்க நான் ஓடோடி வருவேன். என்னை மனதில் நினைத்தாலே போதும். உன் தேவைக்கான பதிலை ஏதாவது ஒரு வடிவில் நான் உனக்கு தருவேன். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாய் அமைய நான் அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்டாத மகிழ்ச்சி எதிர்காலத்தில் உனக்குள்ளது. மனம் தளர வேண்டாம். ஒருவரை முழுமையாக புரிந்து கொள்ள நேரம் தேவை. அவசரப்பட்டு முடிவெடுக்கக் கூடாது. அவர்களின் பழக்கங்கள், செயல்கள் மற்றும் உறவுகளை கவனித்து பொறுமையாக அறிந்து கொள்ளுங்கள். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்திக் கொடுக்கப் போகிறேன். சந்தோஷமாக காத்திரு தங்கமே, வாழ்க்கை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்தது என எண்ணி ஈசனின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று விலகினால் அது பத்தாக பெருகி திரும்ப வரும். நீ கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்திலும் முழுமையாக காப்பாற்றப்படுவாய். நான் உன்னுடன் எப்போதும் எங்கும் இருப்பேன். உன் மனதில் சொல்ல முடியாத சோகம் உள்ளது. அதை நீ புன்னகையால் மறைக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என நீ பொறுமை காக்கிறாய். உன் பொறுமைக்கான முடிவு நேரம் நெருங்கியுள்ளது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மனக்கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி அமையும். உன் மன உறுதியை பார்த்து தாங்க முடியாமல் நிறைய பேர் உனக்கு தடை செய்ய முயற்சிப்பார்கள். ஈசனிடம் கேட்டதும் கிடைக்கவில்லை என்றால் அது கிடைக்காது என்பதல்ல. அது நமக்கு தேவையான நேரத்தில்தான் கிடைக்கும். நல்லதே நடக்கும். 4 பேருக்கு உதவி செய்பவனும் 4 பேருக்கு வழிகாட்டுபவனும் நடுத்தெருவில்தான் நிற்பான் என்று சொல்வார்கள். இருப்பினும் உதவி செய்வதை தொடர்ந்து கொள். கடவுள் உனக்கு நல்ல வழியையும் உதவியையும் செய்வார். வாழ்க்கை வாழ்வதற்கே புலம்புவதற்கல்ல. இந்த நாள் மீண்டும் கிடைக்காது. எனது ஆசிகள் என்றும் உனக்குண்டு. உனக்கான சரியான நேரம் வந்தவுடன் எந்த உருவத்திலாவது உனக்கு காட்சி தருவேன். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். உன் உயிருக்கு நிகரான உறவாக நினைத்தவர் இன்று உன்னை தேடி வருவார். நீ செய்த நல்லவற்றை மறந்துவிட்டு உன்னை கஷ்டப்படுத்திய அந்த உறவுகள் இன்று உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். நீ இழந்ததைக் காட்டிலும் அதிகமாக உன்னிடம் சேரும். உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது.
நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமாகிய ஈசனின் வாக்கு. வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தாதே. எல்லாம் நான் அறிவேன். உன்னை மகிழ்ச்சியாக பார்க்கவே நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, என் மீது நம்பிக்கை வை. உனக்கு இனி மகிழ்ச்சியே கிடைக்கப் போகிறது. நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கிறேன். உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இந்த ஈசனை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் இரு என் அன்பு குழந்தையே. நீ என்னை அப்பாவாக நினைக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்காக அமைத்து தருவேன். இன்னும் சற்று நேரத்தில் உன் வேண்டுதல் பலிக்கப் போகிறது. திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் உன்னை தேடி வரப்போகின்றன. நீ துவண்டு போகும் நேரத்தில் யாரும் துணையில்லை என நினைத்தால் கலங்காதே. ஏதோ ஒரு உருவத்தில் உனக்காக நான் வந்து சேருவேன். சந்தோஷமான நாட்கள் நெருங்கிவிட்டன. உன் எதிர்காலம் வசந்த காலமாய் அமையும். இனி உன் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக நடக்கும். வாழ்வில் நடப்பவற்றை ஏற்றுக்கொண்டு இறைவன் மீது உண்மையான நம்பிக்கை வைப்பவனே சிறந்த பக்தன். நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் வாழ்க்கையில் ஒருவர் எதையும் பெற முடியும். சிலருக்கு நீ பிடிக்காமல் இருக்கலாம். சிலர் உன் வார்த்தையை மதிக்காமல் இருக்கலாம். எங்கு சென்றாலும் உனக்கு அவமானம் ஏற்படுகிறது எனில் முதலில் நீ உணர வேண்டியது நீ ஒரு அதீத நல்லவனாய் இருக்கிறாய் என்பது. உன் நல்ல மனதிற்கு ஒரு குறையும் வராது. நான் இருக்கும் வரை இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி ஆரம்பிக்கப் போகிறது. மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். நீ என் மீது கொண்ட தூய்மையான பக்தியால் என் மனம் குளிர்ந்தது. இனி நீ என்னிடம் கேட்கும் வரத்தை உனக்கு தருவேன். உன் மனதை குளிர்விப்பேன். இது ஈசனின் சத்திய வாக்கு. கடன் பிரச்சனை தீர வேண்டும் என வருத்தப்படுகிறாய். என் செல்லமே, ஒரு அகல் விளக்கில் சிவப்பு திரியிட்டு சனிக்கிழமனில தீபம் ஏற்றி வா. நீ எண்ணியபடி மிக விரைவில் வளமாக வாழ்வாய். உன் மனோட்டம் எனக்கு தெரியும். கவலைப்படும்படி எதுவும் நடக்காது. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எந்த பயமும் கவலையும் இன்றிரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, வந்த வினையும் வருவதைப் போல உள்ள வல்வினையும் ஈசன் என்று சொன்னால் கரைந்தோடுமே. அதை போல உன் பிரச்சனைகளையும் தீர்க்க எனக்கு ஒரு நொடி போதும். என்னை சரணடைந்தால் உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து பார்க்க கூட முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களும் உண்டாகும். எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதால் உன் வார்த்தைகளுக்கான மதிப்பு குறைந்து போகிறது. கொஞ்சம் அமைதியாக இருந்து பார். அப்போது அறிவாய் உன் மௌனத்திற்கும் மரியாதை கிடைக்கும். என் தங்கமே, என்னை பார்க்க வந்துவிட்டாயா? இனி வரும் காலங்களில் உன்னை யாரும் கலங்கவிட மாட்டார்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். நீ என்னை நம்பி வந்தாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தியே காட்டுவேன். உன் நம்பிக்கை வீணாகாது. உனது கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய். சந்தோஷமாக இரு. நற்செய்தி வந்தே தீரும். உனக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இது என் வாக்கு.
உன் வாழ்க்கையில் நிச்சயம் வலிக்கும் உன் மனதை குழப்பும் பிரச்சனைகளை என்னிடம் விட்டுவிடு. எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். இதனை மனதில் சொல்வதோடு நிறுத்தாமல் மன நிம்மதியாக இரு. உன் மாற்றத்தை பார்த்து நான் மகிழ்கிறேன். என் செல்லமே, முன்பெல்லாம் மனச்சோர்வாக பயத்தோடும் இருந்த நீ இப்பொழுது என் இருப்பில் தைரியமாய் நிற்கிறாய். இதுவே என் விருப்பம். இதுவரை உன் மனத்தில் இருந்த வலி, துக்கம், தோல்வி ஆல் முடிவுக்கு வருகிறது. நீ என்னிடம் வார்த்தை பேசு, தினமும் பேசு. அப்போது நீயே உணரும் உனக்குள் ஏற்படும் மாற்றங்களை. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு பிரியமாட்டேன். நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை தள்ளுவதற்காக அல்ல, உன்னை தைரியசாலியாக மாற்ற வந்தவை. உன் மனதில் இருக்கும் ஆழ்ந்த கனவுகளை யாராலும் நிராகரிக்க முடியாது. ஏனெனில் என் அருள் அவற்றை நிஜமாக்கும். இல்லையே என்று எண்ணாதே. உன் வினை தீரும் வரை உன்னை என் ஆலயத்திற்கே வரவழைத்தேன். அனைத்து வினைகளும் விரைவில் தீரும். நீ எண்ணியது அனைத்தும் உன்னிடம் சேரும். நல்லவராக நடிக்க எல்லோரும் முடியும். ஆனால் நல்லவராக வாழ் என் குழந்தைகளால் மட்டுமே முடியும். என் கருணையால் என் கண்முன் அவர்கள் வாழ்க்கையின் உச்சத்தை அடைவார்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ யாரையும் தேட வேண்டிய அவசியமில்லை, எதையும் தேட வேண்டியதில்லை. இனிமேல் அனைத்தும் உன்னை தேடி வரும். இது உன் பொற்காலத்தின் ஆரம்பம். ஓம் நமச்சிவாய என்று சொல்லி உங்கள் இனிய காலையை தினமும் தொடங்குங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும் மொழியாக இருக்கும். நான் ஏற்கனவே உனது வாழ்க்கையில் முக்கியமான அனுபவங்களை தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழவும் உயரவும் நீ கற்றுக்கொள். நீ செய்ய வேண்டிய பணி இன்னும் நிறைய உள்ளது. அதில் கவனம் செலுத்து. மீண்டும் மாயைகளின் பின்னால் சென்று உன் உண்மையான பாதையை தவறவிடாதே. உன் சிக்கலான காலம் முடிந்துவிட்டது. இனி நீ எதிர்பாராத அதிசயங்களை அனுபவிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். என் பிரார்த்தனைகள் நிறைவேற சில நேரமாகலாம். ஆனால் நீயை நம்பிய என் நம்பிக்கையும் உன் பக்தியும் ஒரு நாளும் வீணாகாது. உன் துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் திருவடியில் வைத்துவிடு. நீ நிம்மதியாக இரு. உன் துன்பங்களை துரத்தி நான் ஒளியாய் வருகிறேன். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். ஒவ்வொரு நாளும் வெற்றியுடன் நீ வாழப்போகிறாய். தைரியமாக இரு. உன் வீட்டு வாசலுக்கு நான் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எல்லாமே வெற்றிதான், மகிழ்ச்சிதான். நான் காரணமின்றி வழிகளை தரமாட்டேன். வழிகளை தரும்போது வழிகாட்டாமலும் விடமாட்டேன். உளிப்பட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு. உன் தவிப்பிற்கான பலனை நீ விரைவில் பெறுவாய். உன் தூய்மை உள்ளத்தை நான் அறிவேன். தற்சமயம் நடப்பதை நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் பலவற்றை இழந்திருக்கிறாய்.
ஆனால் இன்று நீ இழந்ததை புதுப்பித்துக் கொடுக்க நான் உன் அருகில் வந்திருக்கிறேன். இந்த பிறவியில் நீ எதையும் இழக்க மாட்டாய். ஈசன் இருக்க பயமேன் ஓய்வெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சில நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நான் அனுமதித்தேன். நீ தினமும் யோசிப்பதில் மன அழுத்தத்தில் நாள்களை கழிக்கிறாய். உன் மனம் அமைந்தாலேதான் உனக்கான நன்மைகளை உணர முடியும். சிலருடைய நிலைமையை நான் அறிவேன். விரய செலவுகள், எதிர்பாராத பிரச்சனைகள் உன் கையெறுப்புகளை கரைத்து விடுகிறது. முன்பே நான் கூறினேன், கையில் பணம் வரும்போது ஒரு சிறிய பங்கை மிகச்சிறிய அளவிலாவது தானம் செய்ய வேண்டும் என்று கவலைப்படாதே. நான் மீண்டும் உனக்கு வாய்ப்பு தருவேன். இந்த முறை மறவாமல் சிறிதேனும் தானம் செய். இங்கு எதுவும் உன்னுடையது அல்ல, அனைத்தும் என் சொத்துதான். அதை உணர்ந்தால் பெறுவதோ இழப்பதோ உன்னை பாதிக்காது. இப்பொழுது உன்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை. எனினும் நல்ல மனம் இருந்தால் போதும், நீ இழந்ததை விட அதிகமாகவே பெறுவாய். நம்பு, நிம்மதி பெறு. நான் ஒரு முறை மனதார நீ என்னை நினைத்தால் போதும், நான் உனக்கு துணையாக நிற்பேன். நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் காட்சியாக இருப்பேன். கனவிலும் உன்னை காப்பேன். உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை ஒரு அற்புதம் மூலம் விரைவில் தரப்போகிறேன். நல்ல முடிவை தருவேன். தற்போதைய நிலையைப் பற்றி கவலைப்படாதே, அனைத்தும் மாறப்போகிறது. நான் மாற்றுவேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் நீ திகைப்பாய். இது என் சத்தியம். நீ போதுமான அளவு காத்திருந்து விட்டாய். இனி எதற்காகவும் எங்கேயும் நீ காத்திருக்க வேண்டியதில்லை. நானே வந்து உன் வேலையை முடித்துத் தருவேன். இது என் சத்திய வாக்கு. நீ என் குழந்தை, நான் உன் தந்தை. இதை அறிந்து உரிமையோடு பேசு. உன் பிரச்சனைகளை தீர்க்கவே நான் இருக்கிறேன். பிரம்மன் எழுதிய தலைய எழுத்தை மாற்றும் வல்லமை ஈசனுக்கே உண்டு. கடந்த நாட்கள் உன்னை கலங்க வைத்திருக்கலாம். ஆனால் இனி வரவிருக்கும் நாட்கள் உன்னை வாழ வைக்கும். பிடிவாதத்தை விட்டால் இறைவன் பிடித்ததை கொடுப்பான். அவன் போக்கில் சென்றால் சற்று ஏற்ற இரக்கம் இருந்தாலும் முடிவை சுகமாக எழுதுவான். யோசிப்பவர்கள் முடிவெடுப்பார்கள். அதிகம் யோசிப்பவர்கள் முடிவெடுக்க மாட்டார்கள். சிலர் யதார்த்தமாக சொல்வதுதான் சிலருக்கு உபதேசமாக இருக்கும். சிலர் உபதேசமாக சொல்வதுதான் பலருக்கு யதார்த்தமாக இருக்கும். வழி கண்டவர்களுக்கு மட்டுமே வார்த்தைகளின் ஆழம் புரியும். காலை எழுந்தவுடன் சிவனையும் சத்தியத்தையும் நினைவில் கொள். நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் மூச்சுக்கு நன்றி சொல். சதா சர்வ காலமும் அவர்களது தயவால்தான் நாம் வாழ்கிறோம். இப்படி செய்து விட்டார்களே என்று கோபப்படுவதை தவிர்த்து, இன்னும் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்களே என்று வருத்தப்படுகிற மனநிலைதான் பக்குவம். நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வைத்தால் தடைப்பட்டதும் நடக்கும். நினைப்பின் வலிமை அபரிமிதமானது.
சிறிது நேரம் எதுவும் செய்யாமல் அமர்ந்தால் கூட வெறுப்பாக இருக்கும். ஆனால் பல மணி நேரம் தவம் செய்பவர்களுக்கு அவர்கள் ஆன்மா இறைவனுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். அதனால நேரம் போவது அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் உயிரோட்டமாக இருக்கிறார்கள். மனம் வெறும் உலகியல் சார்ந்தது. அது சிந்திக்கும் பொழுது சடத்தன்மையில் இருக்கும். அதனால்தான் வெறுப்பாகிறது. இறைவனை நினைத்து ஆன்ம சொரூபமாக இருப்பதே உயிரோட்டம். நீங்கள் விருப்பப்பட்டுவிட்டால் எதை இழந்திருந்தாலும் திரும்ப கொடுப்பார். மறுபிறவி கொடுத்தேனும் கேட்டதை கொடுப்பார். பிறப்பே வேண்டாம், உன் அன்பு போதும் என்பவருக்கு அவரையே கொடுப்பார். இருப்பதை கொடுத்துவிட்டால் அதனினும் பெரியதை கொடுப்பான். இருப்பதை கொடுக்க தயங்கினால் அவனும் காலம் தாழ்த்தி விளையாடுவான். தயக்கமில்லா நம்பிக்கையே அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவம்தான் அசையாத நம்பிக்கையாய் மாறும். நம்புங்கள், அனைத்தும் நடக்கும். நான் என்ற ஆணவமும் மற்றவர் என்ற அலட்சியமும் இல்லாமல் இருப்பதே நடுவு நிலை. வாழ்க்கையில் இருள் காலம் வந்தால் ஒளி தேவைப்படும். அப்பொழுது மின்விளக்கு மெழுகுவர்த்தி போல நம்மை நேசிப்பவர்கள் சிறு ஒளியை தருவார்கள். ஆனால் முழு இருளை நீக்க பூரண சூரிய ஒளிதான் தேவை. அந்த இறைவன் நிச்சயம் ஒரு நாள் அந்த சூரிய ஒளியாக வந்துவிடுவான். மனது பல எண்ண ஓட்டங்களிலிருந்து வேறொரு நிலையை அடைய ஒரு நாழிகை, அதாவது 24 நிமிடம் தேவை. தியானம் செய்தால் அந்த 24 நிமிடம் குறையாமல் செய்யுங்கள். அதுவே பலன் தரும். நான் உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். எதையும் தனியாக எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன் பலத்தின் வலிமை தெரியும். வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று சோர வேண்டாம். ஈசன் முன்னே உன் மன வலிமையை அதிகரித்துவிட்டு பிறகுதான் வேண்டுதலை நிறைவேற்றுவார். கஷ்டம் தெரியாமல் வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மறைக்கிறார்கள். எதிர்காலத்தில் கஷ்டத்தை எதிர்க்க துணிவில்லாத பிள்ளைகளை நாமே உருவாக்குகிறோம். இப்படி நடந்துவிட்டதே என்று நினைத்தால் துன்பம். இறைவன் எப்படி நடத்தினான் என்று நினைத்தால் நிம்மதி. வாய்விட்டு சொல்ல முடியாத வாழ்க்கையை பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்புங்கள், நடக்கவில்லை என்றாலும் நடக்கும் வரை நம்புங்கள். ஏனெனில் நம்பிக்கை என்பது ஒளி சார்ந்தது, சந்தேகம் இருள் சார்ந்தது. உலகில் உயர்ந்தவர்கள் யார்? இளமை கடந்த பினும் மனைவியை நேசிக்கும் கணவன், நோய் வறுமையிலும் கணவனை நேசிக்கும் மனைவி. உண்மை எது என உணராமல் கோபத்தில் உன்னுள் இருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வேதனை தரும். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதை ஏற்றுக்கொள். விழுந்தாலும் மீண்டும் எழுவது முக்கியம். பொறுமைதான் உண்மையான சக்தி. தவறுகளை பாடமாக கொண்டு முன்னேறு. சில விஷயங்களை விட்டுவிடுவது அமைதிக்கான வழி. எதிர்பார்ப்புகள் குறைவாக இருக்கும்போது அமைதி அதிகமாக இருக்கும். அதிர்ச்சி தரும் தருணங்களும் உன்னை வளர்க்க உதவும். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் கூட பெரிய மாற்றத்திற்கான அடிப்படை. உண்மையான மகிழ்ச்சி வெளியிலிருந்து கிடைக்காது.
உன்னுள் இருந்தே வரும். தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் துணிவே புத்திசாலித்தனத்தின் அடையாளம். உன் சிந்தனைகள்தான் உன் வாழ்க்கையை உருவாக்கும். ஒவ்வொரு முடிவும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். எளிதில் கிடைப்பது நிலைக்காது. நிலைக்கும் ஒன்று எளிதில் கிடைக்காது. நேரத்தை வீணாக்குவதை விட தவறுகளில் இருந்தும் ஏதாவது கற்றுக்கொள். தனியாக நின்ற போதிலும் தன்னம்பிக்கையோடு நிற்க கற்றுக்கொள். அதை கற்றுக் கொடுத்தவர் என் அப்பன் ஈசன். நீ கவலைப்படாதே மகனே மகளே, அப்பன் சிவன் நான் இருக்கேன். உன்னை எப்போதும் தனியாக விடமாட்டேன். கடவுள் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக முதலில் துண்டு துண்டாக உடைப்பார். என் அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு ஆறுதல் நீ மட்டும்தான் என் அப்பன் ஈசனே சிவாயனாம் என்ற அஞ்செழுத்தில் சகல சக்தியும் பாவ விமோசனமும் உள்ளது. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக மனம் தளராமல் காத்திரு. கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட தகாத வார்த்தைகளே பேசப்படும். இருப்பது சிவன் கொடுத்தது, இல்லாதது இன்னும் வரப்போகும். உலகமே கெட்டது செய்தாலும் நீ ஒருவன் எனக்கு நல்லது செய்தால் போதும். துன்பம் வந்தாலும் மரணம் தீர்வில்லை. அதற்கு மாறாக இறை பயணம் மேற்கொள், முக்தி அடைவாய். போதைக்கு நான் அடிமையில்லை, ஆனால் என் சிவனுக்கு நானே அடிமை. தன் சுய லாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் கொடுப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதை அனுபவிப்பார்கள். உனக்காக யாரும் இல்லை என நினைத்து விடாதே. அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள். கடந்து செல். உன் பாதையில் உனக்கானவர்கள் காத்திருக்கிறார்கள். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. என் கண்ணை உற்று பார்த்து உன் விருப்பத்தை நம்பிக்கையோடு சொல். நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருவேன். யார் உன்னை ஒதுக்கினாலும் கவலைப்படாதே, அப்பன் ஈசன் இருக்கிறார். அது போதும். அதற்கு மேல் இந்த உலகில் என்ன வேண்டும்? நீ மனம் சோர்ந்து நிற்பதை நான் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன். யாருமில்லை என நினைக்காதே. நீ தனியாக இல்ல, நான் பக்கபலமாய் இருக்கேன் என்பதை மறக்காதே. எமனே பயம் கொள்ளும் சிவன் என் உள்ளே இருக்க எதற்காக நான் அஞ்ச வேண்டும்? உனக்கு துணை நின்றவனை விட்டுவிடாதே. ஒரு நாள் அந்த நன்றி மறந்தது பாவமாகிவிடும். அதை எங்கு போனாலும் கழுவ முடியாது. கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது நிலைத்திருக்காது என்பதை புரிந்து வாழ பழகு.